ஓம் சாந்தி. cosmo view சேனல்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நாம ஸ்ரீமத் பகவத்கீதையினுடைய சில பொன்னான கருத்துக்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாரதத்தினுடைய இரண்டு பெரும் இதிகாசங்களான ராமாயணம், மகாபாரதம். இதுல மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம்தான் ஸ்ரீமத் பகவத்கீதை. மகாபாரத யுத்தத்தினுடைய நேரத்துல யுத்தம் தொடங்குவதற்கு முன்னாடி ரொம்ப திறமைசாலியான அர்ஜுனனுக்கு அந்த யுத்தத்தை செய்ய விடாமல் அவனுடைய மனம் தடுக்கிறது. ஏனென்றால் யுத்த களத்துல கௌரவர்கள் தரப்புல நின்னுட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா அர்ஜுனனுடைய தாத்தாக்கள், உறவினர்கள், அவனுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆச்சாரியர்கள், அப்ப சகோதரர்கள், இந்த மாதிரி தன்னுடைய சொந்த பந்தங்களையே அழிப்பதற்காக இப்படி ஒரு யுத்த களத்துல வந்திருக்கோமே என்ற நடுக்கம் ஏற்படும் பொழுது எவ்வளவு திறமைசாலியாக அர்ஜுனன் இருந்தாலும் என்னால இது முடியாதுன்னு சொல்லி தவிக்கின்ற நேரத்துல அவனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் உபதேசம் செய்த ஸ்லோகங்கள் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை நமக்கு முன்னாடி வழங்கப்பட்டிருக்கு. உண்மையில பார்த்தா ஒரே ஒரு அர்ஜுனன் என்ற மனிதருக்கு மட்டுமான உபதேசம் இது இல்லை. அல்லது யுத்த களத்துல போர்க்களத்துல போரிடக்கூடிய ஒரு வீரனுக்கு தரக்கூடிய உபதேசம் மட்டும் இல்ல. நாம எல்லாருமே வாழ்க்கை என்ற போர்க்களத்துல போராட்டங்களுக்கு மத்தியில, சவால்களுக்கு மத்தியில நாம நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம். பலவிதமான சவால்கள், அதாவது சவாலே சமாளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சவால்களை சமாளிச்சு எதிர்நீச்சல் போட்டு ஒரு வாழ்க்கையை மனிதர்கள் வாழ வேண்டியிருக்குது. இன்பமும் துன்பமும் நிறைந்தது வாழ்க்கை, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை மனித குலத்திற்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஞான கருவூலம், ஞான பொக்கிஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஞான கருவூலத்திலிருந்து நாம நம்ம வாழ்க்கைக்கு நம்முடைய தேவைக்கு ஏற்றாற் போல, அதாவது அந்தந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல என்ன செய்யணும் என்பதற்கான தெளிவான விளக்கங்கள் பகவத்கீதையில எல்லா அத்தியாயங்கள்லயுமே இருக்கு. பதினெட்டு அத்தியாயங்கள் கொண்ட இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை நமக்கு நம்முடைய வாழ்க்கையை நல்ல உயர்ந்த முறையில வாழ்வதற்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. சர்வ சாஸ்திரமயி சிரோன்மணி, அனைத்து சாஸ்திரங்களுக்கும் தாயாக சிரோன்மணியாக விளங்குவது ஸ்ரீமத் பகவத்கீதை அப்படின்னு புகழ்ந்து பாடப்பட்டிருக்கு. உலகத்தினுடைய பல மொழிகள்ல இது மொழிபெயர்த்து சொல்லப்பட்டிருக்கு. பல வெளிநாட்டினுடைய பல்கலைக்கழகங்கள்ல இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையை ஒரு பாடமாக வைத்திருக்காங்க. இதனுடைய ஒரு சில அத்தியாயங்களை பாடமாக வைத்திருக்காங்க. வாழ்க்கை பாடத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய பகவத்கீதையை நாம நமக்கு தேவையாக அதுல கொடுக்கப்பட்டிருக்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாம அதை மனனம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வடமொழியில சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள் நிறைந்ததாக இருக்கு. அதுவே வந்து நம்மை அதனிடமிருந்து கொஞ்சம் தூரம் விலக்கி வச்சிருக்குன்னு சொல்லலாம். அதாவது நம்ம மொழியில இல்லை அப்படின்னும் பொழுது நாம உடனடியாக ஒரு விஷயத்தை எடுத்து படிக்க மாட்டோம். ஆனா அதற்கான விளக்கங்கள், மொழிபெயர்ப்புகள் நிறைய மொழிகள்ல இருக்கு. ஆங்கிலத்துல இருக்கு, தமிழ்ல இருக்கு, எல்லா மொழிகள்லயுமே கொடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய பாரதத்தினுடைய தேச தந்தையான மகாத்மா காந்தி அண்ணல் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சோதனையான காலம் வந்தாலோ, எந்த ஒரு சவாலான நேரம் வந்தாலும் அந்த நேரத்துல அவர் உடனடியாக ஸ்ரீமத் பகவத்கீதையை எடுத்து பாப்பாராம். அதிலிருந்து அவருக்கு கருத்துக்களும் விளக்கங்களும் கிடைச்சிடும். அதனுடைய ஆதாரத்துல அந்த சிச்சுவேஷனை, அந்த சந்தர்ப்பத்தை ரொம்ப நல்ல முறையில அவர் கையாண்டிருக்காரு. அதனால எப்பொழுதுமே காந்திஜி அவர்கள் பகவத்கீதையை என்ன சொல்றாங்கன்னா, கீதா மாதா அப்படின்னு தான் அன்போட கூப்பிடுறாரு. கீதை என்ற தாய் எனக்கு வழிகாட்டி உதவி செய்தது அப்படின்னு அன்போடையும் நன்றியோடையும் அவர் தன்னுடைய வாழ்க்கை சரிதத்துல குறிப்பிடுறாரு. அந்த மாதிரி நமக்கு முன்னாடி கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பாரதத்தினுடைய மிகப்பெரிய பொக்கிஷமான ஸ்ரீமத் பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களை இந்த நிகழ்ச்சியில நாம ஒவ்வொன்றாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில இன்றைக்கு நாம ஏழாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். அதாவது இதுல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு நாம வந்து தெரிஞ்சுப்போம். ஞானம் தேஹம்ச விஞ்ஞானம் இதம் வக்ஷ்யாம் அசேஷதஹ யக்ஞாத்வா நேஹ பூயோன்ய ஞாத்தவ்யம் அவசிஷ்யதே. அதாவது ஏழாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகத்துல அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, எதை தெரிந்து கொண்ட பின்னால் இந்த உலகத்தில் மேலும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்று ஒன்றுமே இல்லையோ, அப்பேற்பட்ட மிக மிக உயர்ந்த ஞானத்தை நான் உனக்கு சொல்லுகின்றேன் கேள். அதாவது விஞ்ஞானத்தோடு கூடிய தத்துவ ஞானத்தை நான் உனக்கு சொல்லுகின்றேன். இதை நீ தெரிந்து கொண்ட பின்னால் வேறு எதையுமே தெரிந்து கொள்ள வேண்டிய, அதாவது படித்து கற்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை அர்ஜுனா. இந்த அர்த்தத்துல இந்த ஏழாவது அத்தியாயம் வந்து தொடங்குறது. அதனோட இரண்டாவது பாடல் இது. அப்போ இறைவன் என்பவர் ஒருவருக்கு இக்கட்டான சூழ்நிலையில தன்னுடைய போதனையை சொல்லி கற்றுக் கொடுத்து உதவி செய்யறார். அதாவது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நீ இந்த யுத்தத்தை செய்துதான் ஆகணும்னு புரிய வைக்கிறார். அப்படி புரிய வைக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையில இந்த ஒரு குறிப்பிட்ட பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஞானத்தோட கூடிய விஞ்ஞானத்தோட கூடிய இந்த தத்துவ ஞானத்தை நான் உனக்கு விளங்க சொல்றேன். இதை நீ நன்றாக தெரிஞ்சுக்கோ, இதை நீ நன்றாக புரிந்து கொள், தெரிந்து கொள். இதை ஒன்றை நீ செய்து விட்டாய் என்றால் உனக்கு உலகத்துல வேற எதையுமே படிக்க வேண்டிய அல்லது கற்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப கடவுள் ஒரு ஆச்சாரியருடைய ரூபத்துல, ஆசிரியருடைய ரூபத்துல நமக்கு கொடுக்கக்கூடிய போதனை இது. எப்பவுமே நாம என்ன நினைக்கணும், இது அர்ஜுனனுக்கு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா இதுக்கு நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நம்ம ஆழத்துல கொண்டு போயிடுறோம். அப்படி கிடையாது. இது எனக்கு கடவுள் சொல்கின்றார் அப்படின்ற முறையில எடுத்து பார்த்தோம்னா அந்த ஒரு பாடல் நமக்கு நிறைய அர்த்தங்களை புலப்படுத்துது. இது ஒன்றுல நான் என்ன சொல்லியிருக்கேன்னு நீ நல்லா தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டேன்னா வேற எதையுமே நீ படிக்க வேண்டான்றார். அதாவது அதனுடைய அர்த்தம் நாம பண்ண ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போய் படிக்க வேண்டாமா, அந்த அர்த்தம் கிடையாது. நம்ம வாழ்க்கையினுடைய பிரச்சனைகள் நிறைந்த ஒரு கட்டத்துல எதையும் நாம படிச்சு அந்த பிரச்சனையை கையாள போறதில்ல. நம்முடைய அனுபவ அறிவின் மூலமாக கையாளறோம். நம்ம ஆத்மாவினுடைய இருக்கக்கூடிய சக்தியின் மூலமா கையாளறோம். நம்முடைய மனதினுடைய எண்ணங்கள் அந்த நேரத்துல எப்படி இருக்கு, நம்முடைய புத்தி எப்படி செயல்படுது அப்படின்றது, இந்த மனமும் புத்தியும் ஆத்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஞான இந்திரியங்கள்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய மனம் மற்றும் புத்தியின் சக்தியின் மூலமாக எந்த ஒரு சூழ்நிலையையும் கையாளுகின்றார். அதை கையாளுவதற்கு ஆத்மாவில சக்தி வேணும், புத்தியில தெளிவு வேணும். புத்தியில தெளிவு இருந்ததுன்னா மனம் வந்து சீரான எண்ணங்களை உருவாக்குது.
அப்படி இல்லைன்னா அந்த சூழ்நிலையை பார்த்ததும் மனம் வந்து அச்சுறுத்தக்கூடிய அல்லது பயமுறுத்தக்கூடிய எண்ணங்களையும் உருவாக்கலாம். ரெண்டுமே நம்ம மனசுதான். யார் மனசு? நம்முடைய மனசு, என்னுடைய மனம்தான். அப்ப என்னுடைய மனமும் என்னுடைய புத்தியும் தெளிவாக இருந்ததுன்னு சொன்னா நிதானத்தோட நான் எண்ணங்களை உருவாக்குவேன். பிரச்சனை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் என்னிடம் ஒரு நிதானமும் விவேகமும் சிந்திக்கக்கூடிய சக்தியும் இருந்ததுன்னா அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை, சோதனையை, அது புயல் போல வந்தாலும் சரி, மலை போல வந்தாலும் சரி, அதை என்னால சீராக கையாள முடியும், எதிர்கொள்ள முடியும், ஜெயிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். அதனால அதற்கு கொஞ்சம் ஞானமும் தேவை. ஞானம்னா புரிதல். அந்த புரிதலை இந்த பகவத்கீதை எங்கும் கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். அப்ப நான் கொடுக்கக்கூடிய இந்த படிப்பை யார் ஒருவன் நன்றாக கற்று தேர்கிறானோ அவன் வேறு எதையுமே உலகத்துல படிக்க வேண்டியது இல்லை. அதாவது வாழ்வாதாரத்துக்காக நாம எல்லாரும் படிப்பை படிச்சு குறிப்பிட்ட துறைகள்ல, அது வந்து மருத்துவத்துறையா இருக்கலாம், இன்ஜினியரிங்கா இருக்கலாம், பொறியியல் துறையாக இருக்கலாம், விவசாய துறையாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த துறையில நாம மேற்கொண்டு சம்பாத்தியம் சம்பாதிக்கிறோம், வருமானம் சம்பாதிக்கிறோம். ஆனா வாழ்க்கையை வாழ்வதற்கான கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய படிப்பு அதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதை. அதனால அந்த கீதையை நம்முடைய மனதுக்கு நெருக்கமான ஒன்றாக நாம இனிமே ஆக்கிக்க போறோம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக. எப்படி நாம அதை பயன்படுத்திக்கலாங்கிறத நாம பார்ப்போம். நமக்கு வடமொழி சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, ஸ்லோகங்களை நாம மனனம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதுல சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை நாம புரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ள எடுத்துக்கிட்டாலே போதும். அதன் மூலமாக நமக்கு பலவிதமான தீர்வுகள் வந்து கிடைக்கும். நிதானமாக நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது நமக்கு அதுல நிறைய விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மெல்ல மெல்ல நாம ஒவ்வொரு பாடலாக ஒரு சில பாடல்களை எடுத்து நாம இந்த நிகழ்ச்சியில சந்திக்க இருக்கிறோம். அந்த வகையில இந்த முதல் நிகழ்ச்சியில இந்த பாடலை நாம கொண்டு வந்திருக்கோம். சோ கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஞானத்தை அறிந்த ஒரு மனிதன் வேறு எதையுமே மேற்கொண்டு படிக்க வேண்டிய, எதையும் தேடி போய் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிலேயே அவனுக்கு அனைத்து விதமான வாழ்க்கைக்கான பதில்கள் கிடைத்து விடுகின்றன, தீர்வுகள், சமாதானங்கள் கிடைத்து விடுகின்றன. நாம அடுத்த நிகழ்ச்சியில வேற சில சுவாரஸ்யமான பாடல்களோட சந்திக்கலாம். நன்றி. ஓம் சாந்தி.